சரராசி, சரம் சிரம் உபயம். சரம் சிரம் உபயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சரங்கிறது வந்து மேஷம், காலபுருஷன் 1ஆம் இடம். சரத்தில் வந்து ஒரு 3 கிரகம் இருக்குது, ஒரு 4 கிரகம் இருக்குது. அப்போ அந்த 3 கிரகம் 4 கிரகம் சரத்தில் இருக்குது. அப்போ அந்த சரராசியிலங்கும்போது எப்படின்னா 4 கிரகம் 5 கிரகம் இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அப்படி சரராசியில் மேசத்தில் 5 கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த என்னென்னா சரராசிங்கிறது ஸ்பீடு, எதையுமே எதிர்ப்பு இல்லாமல் ஸ்பீடாக போகிறது, இந்த பஞ்சாயத்து பண்ணுறது, பிரச்சனை சிக்கலுக்கெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த 4-5 பேர் இப்படி போவாங்க பிரச்சனை சிக்கலுக்கு. அது வந்து சரராசியில் உள்ளவங்க வந்து ஸ்பீடு கிரகம். அந்த மாதிரி வந்து செவ்வாயோட ஆதிக்கம்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சிக்கலை அந்த மாதிரி அந்த அந்த நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அந்த சரராசியில் இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் பூரா பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக தான் இருக்கும். எது எடுத்தாலும் வந்து ஸ்லோவே வராது. எங்கள் சனியை பிற அங்கே நீச்சமாயிடுறாரு, அவர் அவுட் ஆயிடுவார். ஸ்லோ கிரகமே அங்கே அவுட் ஆயிடுவார். அப்போ சரராசியில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் 4 கிரகம் 5 கிரகம் இருக்குன்னா எல்லாமே ஸ்பீடாக தான் இருக்கும். ஆனால் அந்த சரராசியில் இருக்குது அந்த கிரகம் எல்லாமே ஸ்பீடாக இருக்குன்னா அந்த சர ராசி அதிபதி செவ்வாய், மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் போய் நீச்சமாகக்கூடாது. உச்சம் பெற்றிருந்தாலோ, அதே அந்த உச்சம் பெற்றிருந்தாலோ இந்த 4 கிரகம் குரு சுக்கிரன் பார்வையில் இருந்தாலும் அவங்க பூரா நல்லவங்களாக இருப்பாங்க. அந்த வீட்டை வளர்த்தி விடுவாங்க. சர வீடு எந்த வீடு சர வீடாக இருந்தாலும் சரி அந்த வீட்டுக்கு வந்து அந்த கிரகங்களை நன்மை செய்யும். அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கணுங்க. சரராசி மேசராசின்னு வச்சுக்கோங்க, மேசராசி சரராசி அந்த வீட்டு அதிபதி வந்து செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். 4ஆம் இடத்துல போய் நீச்சமாகக்கூடாது. 4ஆம் அவர் கடகத்தில் போய் செவ்வாய் நீச்சமாகக்கூடாது. சரராசி அதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல நீச்சம், அதே ஆப்போசிட்டில் 10ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெறுறது குரு சுக்கிரன் பார்வையெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த சரராசியில் பிறந்தவங்க அதில் எத்தனை கிரகம் இருந்தாலும் சரி எதையே மீண்டு வருவாங்க, எதுலேயும் ஜெயிச்சு வருவாங்க. எவ்வளோ பிரச்சனை சம்மந்தம், விவசாயம் சம்மந்தப்பட்டதில் மோட்டார் வண்டி வாகனம் எல்லாமே செவ்வாய்க்கு உண்டானதா, இளைய சகோதரன் சம்மந்தப்பட்டது எல்லா வகையிலையும் வந்து அவங்க முன்னோடியாக இருப்பாங்க. அதுதான் வந்து செவ்வாய் சரராசியில் உள்ள கிரகங்களை ஸ்பீடு. சரி, காலபுருஷன் 2ஆம் இடம் சிரராசி. சிரராசிங்கிறது சுக்கிரனோட வீடு. அப்போ அந்த சுக்கிரனோட வீட்டில் வந்து 4-5 கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் என்னென்னங்க அந்த லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உச்சமாக இருக்கணும். சுக்கிரன் அந்த 11ஆம் இடத்துல உச்சமாக இருக்கணும். அப்போ அந்த கிரகம்லாம் இருக்குது இல்லவா, அந்த கிரகம் அப்போ அந்த அந்த கிரகம் இத்தனை கிரகம் சிரத்தில் இருக்குது. அப்போ சிரத்தில் இருக்கும்போது வந்து 11 லக்னாதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல போய் உச்சம் பட்டால் அந்த கிரகம் எல்லாமே நல்லது செய்யும். அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கணுங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த அந்த பையனுக்கு வந்து பொண்ணும் பொருள் எந்தெந்த கிரகம் இருக்கோ அந்த காரகத்துவத்தை செஞ்சு வெற்றி அடைவார். அதில் தோல்விங்கிறதே வந்து வராது.
உபயராசின்னு வச்சுங்க, உபயராசி வந்து காற்று ராசியாக இருக்கும். இப்போ மேசத்துக்கு மேச சரம், ரிஷபம் சிரம், மிதுனம் வந்து காற்று ராசி. அப்போ காற்று ராசிக்கும் போது அந்த காற்று ராசியில் எத்தனை கிரகம் இருக்குது, கிரகம் எந்த ஒரு 4-5 கிரகம் இருக்குது, அது என்ன அந்த கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டான்னா, அந்த காற்று ராசிங்கிறது வந்து எப்படின்னா அந்த விமானம், வெளிநாடு போகிறது, ஃபாரின் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரிலாம் அந்த சாதகருக்கு அந்த மிதுன லக்கண அதிபதி புதனுக்கு கொடுப்பார். புதன் என்ன செய்யணுங்க, புதன் வந்து அந்த மிதுன ராசி அதிபதி புதன் 4ஆம் இடத்துல உச்சம் பெறணும். 4ஆம் இடம் தன்னுடைய சொந்த வீடு, அந்த வீட்டில் உச்சம் பெறனா அந்த வீட்டில் இருக்கிற கிரகம் பூராமே திசை போத்தி ஓடினாலும் நல்லதே நடக்கும். வீட்டு அதிபதி நல்லா இருக்கும்போது எல்லாம் இப்போ ஒன்றுமில்ல, அந்த மிதுனத்தில் வந்து 8, 6, 12 கூட வந்து உட்காந்துருக்காரு. அந்த வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்காக உச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னா வந்து இவங்க திசையே புத்தியே நடந்தாலும் வேறு எந்த பாதிப்பும் வராது, நல்லதே நடக்கும். இதுதான் சரம் சிரம் உபயம். அப்போ சரங்கிறது நெருப்பு ராசி, நாங்கள் நில ராசி, ஆண் ராசி, இப்போ வந்து ஒற்றை ராசி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது நெருப்பு ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். நில ராசிங்கிறது வந்து இரட்டை ராசி, பெண் ராசி, இது ஆண் ராசி, இது பெண் ராசி. என்னங்க நில ராசின்னா அப்புறம் நிலம், வீடு இப்படிலாம் பார்த்துங்க. அப்போ உள்ளூர்லேயே அவர் வசிப்பார். வெளியூர் போகிறவங்களாம் ஏசிக்கிட்டே இருப்பார். வெளியூர் போகிறானுங்களே இவங்க போய் எப்படி பிழைக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரிஷபராசிக்காரங்க உள்ளூர்லேயே இருந்து உள்ளூர்லேயே எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மல்லிகை கடை வச்சு உள்ளூர்லேயே வீடு கட்டி சந்தோஷம் முடியுமா இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்படி பாரு. காற்று ராசிங்கிறது போது மிதுனங்கும் போது எப்படின்னா போவாங்க வருவாங்க போவாங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் அந்த மிதுனம் காற்று ராசி கொடுக்கும். அதாவது சரம் சிரம் ஒரு கிரகம் இருக்குன்னா அது என்ன மாதிரி அது பவர் கொடுக்கும், அது என்ன மாதிரி அதில் நடந்துக்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம். சரம் வந்து ஸ்பீடுங்க. செவ்வாயோட வீடெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, ஸ்பீடாக நடந்துக்குவாங்க, ரொம்ப ஆதிக்க பவரில் நடப்பாங்க செவ்வாயோட வீடு. ரிஷுங்கிறது வந்து காலபுருஷன் 2ஆம் இடம், சுக்கிரனோட வீடு. அப்போ சுக்கிரன் 2, அதுக்கு அடுத்து வந்து புதன் வர்றாரு. அப்போ விஷ்ணுவோ நாராயண பெருமாள் சுக்கிரன் ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் வழிபட வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். மலை மேலே அப்போ சரராசி மேசம் குன்றுலோக்கம்லாம் கும்பிட்றாரு, முருகனை கும்பிடுங்க. மிதுன ராசி காற்று ராசி புதனோட வீடு, பெருமாளை கும்பிட்டு வாங்க. அதாவது ரிஷப ராசி ஸ்ரீரங்க ரங்கநாதர், சயன கோலத்தில் இருக்கிற பெருமாள் மகாலட்சுமி. மிதுன ராசி காற்று ராசி பெருமாள், புதனுக்கு அதிதேவ விஷ்ணுவோட நாராயண பெருமாளை கும்பிடுங்க. இப்படி வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம், எல்லாமே ஜெயிக்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் ஆன்லைன்லேயே பார்க்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் சாதகத்தை அனுப்பிச்சிட்டு தெளிவாக பார்த்துக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.